ஆதி மனிதன் காலம் தொடங்கி நவீன அறிவியல் காலம் வரை மனித வாழ்க்கையில் கலை என்பது பிரிக்க முடியாத அங்கம். குறிப்பாக தமிழர் வாழ்வில் இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழும் நம் பிறப்பிலிருந்து இறப்பு வரை தொன்று தொட்டது. ஆயக்கலைகளை 64ஆக பிரித்து அனைத்திலும் அளப்பரிய சாதனை செய்து தலைமுறை தாண்டிய கலை வரலாறு பெற்ற கலை இனம் நமது தமிழினம். இத்தகைய தொன்மை வாய்ந்த கலையை பாராட்டும் விதமாக தமிழக அரசின் கலை பண்பாட்டுத்துறை மாநில அளவிலான ஓவியம் மற்றும் சிற்பக்கலை காட்சியை நடத்துகிறது. விழாவில் மரபு வழி மற்றும் நவீன பாணி ஓவியம் மற்றும் சிற்பங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. படைப்பாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக சிறந்த படைப்புகளுக்கு கலை ஆசிரியர் மற்றும் நூலாசிரியர் விருதுகள் வழங்கப்படுகிறது. 35 வயதிற்கு மேற்பட்ட 30 மூத்த கலைஞர்களுக்கு தலா 20,000 ரூபாய், 35 வயதிற்கு உட்பட்ட 20 இளம் கலைஞர்களுக்கு தலா 10,000 ரூபாய், 12 சிறந்த கலை ஆசிரியர்களுக்கு தலா 10,000 ரூபாய் மற்றும் 3 சிறந்த கலைநூல் ஆசிரியர்களுக்கு தலா 10,000 ரூபாய் என 65 கலைஞர்கள் ரொக்க பரிசு மற்றும் விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
ஸோ எங்களுடைய கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர்கள் 14 பேர் இதில் எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 2 பேர்த்துக்கு மாநில விருதும் ஒரு நல்லாசிரியர் விருதும் கிடச்சிருக்கு. ஸோ மரபு ரீதியாகவும் சரி, நவீன பாணியிலையும் சரி, 2 விதமான பாணிகள்லையும் மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதில் வெற்றி பெற்ற மாணவி நந்தினி கூட இருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கலை பண்பாட்டுத்துறை மிகச்சிறப்பாக ஒரு 245 250 ஓவியர்களுடைய படைப்புகளை தமிழ்நாடு முழுவதும் இருந்து கலெக்ட் பண்ணி எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் தேர்ச்சி பெற்ற படைப்புகளை மட்டும் எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறாங்க மியூசியமில். ஸோ நாங்கள் படித்த காலத்துலேயோ எங்களுடைய கமர்ஷியலாக நாங்கள் ட்ராவல் பண்ண காலத்துகளில் இவ்வளோ பெரிய விஷயங்களெல்லாம் எங்களுக்கு பெரிய அளவில் கிடைக்கல. ஸோ இன்றைக்கி மாணவர்களுக்கும் சரி, வளர்ந்து வரக்கூடிய கலைஞர்களுக்கும் இந்த வாய்ப்பு வந்து அரசு கொடுத்துருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அரசுக்கும் முதல்வருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். எங்களுடைய இந்திய கலை பொக்கிஷங்களுடைய படைப்புகள் நிறைய எக்ஸிபிட் ஆகிருக்கு. இதில் எல்லா துறை ரீதியாகவும் வந்திருக்கு. ஸோ பெயிண்டிங் இருக்குது, பென்சில் ஷேடிங் இருக்குது, வாட்டர் கலர் இருக்குது, ஆயில் பெயிண்டிங் இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஸ்கல்ப்சர்ஸ், சுதையோவியங்கள் இருக்குது, மரச்சிற்பங்கள் இருக்குது, செப்பு திருமேனிகள் இருக்குது. ஸோ எல்லா விதமான காம்போசிஷன்ஸும் இங்கே வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாங்க.
எனக்கு பெயிண்டிங்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால இவ்வளோ வருஷம் கழித்து ஸ்ரீ தர்ஷினி கலைக்கூடத்தில் போய் சேர்ந்து advance diploma in fine arts முடித்தேன். முடித்ததோட ஒரு பலனை அது மூலியமாக வந்து இன்றைக்கி நான் இங்கே நிற்கிற இடம் எனக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய இடமா நான் நினைக்கிறேன். இதை இப்போ நான் பண்ணியிருக்க ஆர்ட் பார்த்திங்கன்னா இது வந்து பேப்பர் கொலாஜ். பேப்பர் கொலாஜ் வந்து என்னுடைய உருவம் போர்ட்ரேட்டை நான் இங்கே கொடுத்துருக்கேன். பண்ணுறதுக்கு பெருசாக ஆயில் அந்த மாதிரி இங்கே ஃபுல் இது எக்ஸ்போ பார்த்தீங்கன்னா oil paint, acrylic poster, even pencil colour sculptures கூட இருக்குது. அதை தாண்டி ஈவன் நீங்கள் படிக்கிற பேப்பரை குட்டி குட்டியாக கிழிச்சு கூட ஒரு ஓவியத்தை கொண்டு வரலான்றது தான் என்னோடது. எனக்கு இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா சுப்பினி ஐயா. இந்த கொலாஜ் பண்ணுறதுல அவர் ரொம்ப ஒரு டேலண்டட் ஆர்டிஸ்ட். அவருக்கு அடுத்து ரஃபி அஹ்மத்ன்றவர் மதுரையில் இருக்கிறாரு. அவரும் கொலாஜில் ஒரு பிக்கஸ்ட் ஆர்டிஸ்ட். அவர் கொலாஜில் ஸ்பெஷல் ஃபேமஸ். அவரோட இன்ஸ்பிரேஷனாக தான் நான் இதை பண்ணியிருக்கேன். இந்த ஆர்ட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப கிட்ட நீங்கள் போனீங்கன்னா ஒரு வாட்டர் கலர் அப்பியரன்ஸ் கொடுக்கும். இதே ஒரு 4 அடி தள்ளி பார்த்தீங்கன்னா இம்பீரியலிசம் அந்த மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு 8 அடி தள்ளி போனீங்கன்னா அப்படியே ஒரு ரியலிஸ்டிக் ஆர்ட் மாதிரி இருக்கும். ஆர்ட் வந்து ஸ்கூலில் படிக்கிற சப்ஜெக்ட் மாதிரி எடுத்துக்க முடியாது. ஒரு கட்டம் போட்டு இதை தான் படிக்கணும், இதை தான். ஆர்ட்டுக்கு வந்து ஒரு வரைமுறை கிடையாது. நம்ம ஐடியாஸை எப்போ நம்ம வெளியே விடுறோமோ, ஜாஸ்தி பண்ணுறோமோ, அப்போ இது மாதிரி ஏகப்பட்ட கலை வரும். பசங்களுக்கு கையில் ஃபோனை கொடுக்கறதுக்கு பதில் பென்சில் பேனா கொடுத்து எழுத மட்டும் சொல்லாமல் இந்த கலையும் பேரண்ட்ஸுங்க வளர்த்தா நல்லாயிருக்கும்.
நான் இந்த ஒர்க்கு வந்துட்டு க்ளே மாடலிங்கில் தான் நான் பண்ணியிருக்கேன். வால் மியூரல் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு என்ன அப்படின்னா புத்தா ஸ்கல்ப்சர். புத்தர் எனக்கு இன்ஸ்பிரேஷன், எனக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால நான் புத்தர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். சித்தன்னவாசலில் இருக்கிற பார்சவநாதரோட பெயிண்டிங்கோட தான் வந்துட்டு என்னோடய இன்ஸ்பிரேஷன். அதை பார்த்து தான், அதை இன்ஸ்பிரேஷன் வச்சு தான் நான் இந்த க்ரியேட்டிவ் கம்போசிஷன் பண்ணியிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு க்ளே மாடலிங்கில் பண்ணது. க்ளே மாடலிங்கில் க்ளேயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபைபர் மோல்டு எடுத்து திரும்ப இதில் வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன் நான். குழந்தைங்களுக்கு வந்துட்டு என்ன அப்படின்னா ஃபோனை கையில் கொடுக்காம ஃபஸ்ட்டு வந்துட்டு ட்ராயிங்ஸ் ஏதாவது அவங்களுக்கு பிடிச்சதுல வந்துட்டு நம்ம வரைய சொல்லலாம். அதில் வந்துட்டு அந்த குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச கலர்களை கலர் பண்ண வைக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னா குழந்தைங்களுக்கு நம்ம அந்த கொடுக்குற மெட்டீரியலை வச்சு தான் குழந்தைங்க அதில் ட்ராவல் பண்ண ஆரம்பிப்பாங்க. என்னென்னா நம்ம குழந்தைங்க டிஸ்டர்ப் பண்ணுறாங்களே அப்படின்றதுனால நம்ம மொபைலை கொடுத்துட்டோம்னா நம்ம சைலண்ட் ஆயிடுறோம் அப்படின்றதுனால மொபைலை கொடுத்துட்டு அவங்க பேரண்ட்ஸ் ஒதுங்கிக்கிறாங்க.
என்னோடய பெயிண்டிங் நான் வந்து ஆயில் பேஸ்டல்ஸில் பண்ணியிருக்கேன். என்னோடய தீம் என்னென்னா ஹரிக்கன் லேம்ப். இந்த மாதிரி லேம்ப் இருக்குங்கிறது இப்போ இருக்கிற பசங்களுக்கு, லைக் என்னோட ஜென்ரேஷனில் இருக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லேம்ப் இருக்குங்கிறதே தெரியாது. ஸோ அதை எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கான்செப்ட் எடுத்திருக்கேன்.
இந்த மாதிரி தஞ்சாவூர் பாணியை நவீன பாணியாக பண்ணணும்னு எனக்கு நீண்ட நாள் ஆசை. அது மாதிரி அந்த மாதிரி இதில் எனக்கு அந்த பாணியை நிறைவேற்றுற ஆசையை எனக்கு கிடைச்சிது. பார்த்திங்கன்னா சிவன் பார்வதி குடும்பம், ராமர் பட்டாபிஷேகம், இந்த மாதிரி அப்புறம் குபேரன், கிட்டத்தட்ட ஒரு 10 பெயிண்டிங் பண்ணிட்டேன். என் கனவு நிறைவேறிச்சு. மெட்டீரியல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பாணியில் அந்த பேப்பர், கோல்டு பேப்பரு, மக்கு ஒர்க்கு, மாவு ஒர்க்கு தான் போட்டு பண்ணியிருக்கிறோம். அதில் என்னன்னா இந்த தஞ்சாவூர் பாணியில் எல்லாமே ஸ்லாட்டிங்காக இருக்கும், ஃப்ளாட்டாக இருக்கும். நாம் வந்து பார்த்திங்கன்னா அதான் சொன்னேன்ல, நான் நவீன பாணியாக எடுத்துகிட்டு வரணும்னு. கிரீடெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே எம்போஸ் டைப்பில் இருக்கும்.
இந்த பெயிண்டிங் நான் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்னா, இது ஆக்சுவலி வந்து ப்ளைவுட். இது இந்த ப்ளைவுட்டை வந்து காடா கிளாத்துன்னு ஒரு வந்து கிளாத் இருக்குது. அதை வச்சு ஃபுல்லாக ரேப் பண்ணிடுவாங்க. ரேப் பண்ணிட்டு அதை வந்து காயறதுக்கே ஒரு நாள் 2 நாள் ஆகிடும். ஏன்னா பெரிய படம்னால டைம் எடுக்கும். அதுக்கப்புறமா வந்து சாண்ட் பேப்பர் வச்சு ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு ட்ரேஸ் எடுப்பாங்க, இல்லை வந்து வரையலாம். ஸோ எப்படி நம்மளோட பண்ணணுமோ அப்படி பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து ஜெய்ப்பூர் ஸ்டோன்ஸ் இருக்குது. அந்த ஜெய்ப்பூர் ஸ்டோன்ஸ் வந்து எந்தெந்த இடத்துலலாம் ஆர்னமெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்க இடத்துலலாம் வந்து நம்ம வைக்கணுமோ அந்த இடத்துல ஸ்டிக் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா வந்து சாக் பவுடர் வச்சு வந்து நம்ம வந்து மக் பேஸ்ட் வச்சு நம்ம இது அப்ளை பண்ணணும். அது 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 வந்து ஆறுனதுக்கு அப்புறமா வந்து கோன் ஒர்க். அந்த கோன் ஒர்க் எதுக்குன்னா வந்து டிசைன்ஸ் வரைகிறதுக்காக. அப்போ தான் அந்த நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறமா வந்து அதுக்கு மேலே கோல்ட் ஃபாயில் ஒட்டுவாங்க. எந்த இடத்துல நம்மளுக்கு வந்து கோல்ட் ஃபாயில் வேணும் அந்த இடத்துலலாம் வந்து ஸ்டிக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தான் கடைசியாக வந்து பெயிண்டிங் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமே எனக்கு வந்து ஒரு வந்து 1 month 15 days ஆச்சு. இந்த மாதிரி பெயிண்டிங்லாம் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து கண்டிப்பாக தெரிவிக்கணுக்காக தான் நான் வந்து இந்த ஸ்டேட் அவார்டுக்கு நான் வந்து எக்ஸிபிட் பண்ணேன். கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே தெரியணும். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு சொல்லும் போது தாஞ்சூர் பெயிண்டிங்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் வந்து இது நான் வந்து ஏன் வச்சேன்னா முக்கியமாக காரணத்துக்காக அடுத்த வர ஜென்ரேஷனுக்கு தெரியறதுக்காக தான் நான் இந்த இது வச்சேன். வந்து ஃப்யூச்சரில் நான் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன்னா, என்னோட வந்து தாஞ்சூர் பெயிண்டிங்கை வந்து நான் வேர்ல்டு லெவலில் கொண்டு போய் எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு பெயிண்டிங் இருக்குன்னு வந்து தெரிய வைக்கணும். ஏன்னா அது நிறைய பேருக்கு வந்து இந்தியாவிலே தெரிய மாட்டேங்குது. ஸோ நான் அங்கே போய் ப்ரெசென்ட் பண்ணும்போது கண்டிப்பாக வேர்ல்டு லெவலில் நம்மளோட பெயிண்டிங்கை வந்து ப்ரெசென்ட் பண்ணால் அவங்களுக்கு ஒரு புதுசாக ஓகே இதெல்லாமே கூட இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் கற்றுப்பாங்க, நிறைய பேர் வருவாங்க.
கலைஞர்களுக்கு விருது கொடுத்து கௌரவிக்கும் தமிழக அரசு பள்ளிகளில் முறையாக ஓவிய ஆசிரியர்களை நியமித்து பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதே கலைஞர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
கலையை மேம்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தில் கலைஞர்களுக்கும் பள்ளிகளுக்கும் விழாக்களும் திருவிழாக்களும் கண்காட்சிகளும் நடத்துகிற இன்றைக்கி இருக்கிற அரசு இன்றைய பள்ளிகளில், அரசு பள்ளிகள், அதாவது வந்து தனியார் பள்ளிகள், இப்போ தனியார் நிறுவனங்கள் மூலிமா நடத்தக்கூடிய இந்த கலை முகாம்கள், கலை பயிற்சிகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேல்தட்டு மக்களுக்கும் நகர்ப்புற மக்களுக்குமான ஒரு பெரிய விழிப்புணர்வை கொடுக்கலாமே தவிர கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கும் ஏழ்மையான பிள்ளைங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா அரசு பள்ளிகளில் கட்டாயம் வந்து ஓவிய ஆசிரியர்கள் போடணும். ஏன்னா ஓவியம்ங்கிறது அந்த கிரியேட்டிவ் பிரெயினை தூண்டுறதுக்கான, அதாவது வந்து இங்கே பயிற்சியாளர்கள் வேணும், ஆசிரியர்கள் இருக்காங்க. 1 1 2ன்னு சொல்லிடுறதுக்கான அந்த கணித மூளையை தூண்டிவிட்டு இன்றைக்கி வியாபார ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் மனிதர்கள் உருவாக்குறாங்களே தவிர மனிதர்களாக மனிதர்களை உருவாக்குறதுக்கான எந்த கல்வி நிறுவனங்களும் இருக்குதா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியான ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா 12 பாடம் 13 பாடம் படிக்கிறாங்க குழந்தைங்க. ஆனால் ஒரு குழந்தை டப்புன்னு கீழே விழுந்துருச்சு அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு காற்று பிரிஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துல கேலி பண்ணுறதுக்கும் அந்த இடத்துல அந்த குழந்தையை தூக்கி விடுறதுக்குமே இன்றைக்கி தயாராக இல்லை. அந்த அளவில் இருக்கிற பாடமுறைகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து கலைகள் இல்லாத பாடங்கள் தான். கலைகள் என்றைக்குமே மானுடத்தினுடைய ஒரு மேன்மைக்கானது தான். ஸோ அந்த விஷயத்தை அரசு கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா இன்றைக்கி பகுதி நேர ஆசிரியர்கள் 12,000 ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு இன்றைக்கி லட்ச ரூபாய்களில் ஆசிரியர்கள் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற போது 10-12 வருஷங்களாக 13 வருஷமாக ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பணி நிரந்தரம் இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னா அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய எல்லாரும் பேசுகிறது முதல்ல குறையும். கலைத்துறையில் படிச்சுட்டு ஓரளவுக்கு மேலே சமாளிக்க முடியாமல் வேறு வேறு துறைகளை தேர்வு பண்ணி போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இன்றைக்கி இருக்கிற பகுதி நேர ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து செவுத்துகளில் படம் வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அரசியல் பேனர்களும் அது போக இந்த திருவிழா காலங்களில் எழுதுறதுக்கான விஷயங்களும் கடைகளில் போர்டு, அதுவும் வந்து ஃப்ளெக்ஸ் வந்ததுனால அதுக்குமான இதுவும் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. இன்றைக்கெல்லாம் ஃப்ளெக்ஸைவே வந்து செவுத்துகளில் ஒட்டிட்டு போயிடுறாங்க. ஸோ இன்றைக்கி கலைஞர்களுக்கு அந்த வாய்ப்புமே இல்லை. ஸோ அப்படிங்கிற போது கலையாசிரியர்கள்ங்கிறது வந்து கலை வல்லுநர்கள்ங்கிறது வந்து உருவாக்கணும்.
அன்றாட வாழ்க்கையில் பள்ளி நேரத்தை தவிர்த்து டிவி, மொபைல் போன் என பல குழந்தைகளின் உலகம் மிகவும் சுருங்கிவிட்டது. குழந்தைகளின் கலை ஆர்வத்தை தூண்டி முறையாக பயிற்சி கொடுத்தால் பல சாதனையாளர்களை சாதாரணமாக உருவாக்கலாம் என்பதில் சந்தேகமில்லை.